Welcome to Trendy hut. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு தச்சு பழகணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, ஆனால் அதே சமயம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு அதோட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணுங்கள். இப்போ நம்ம முயற்சி மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப்பை நோக்கி போகிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ நம்ம இன்றைக்கி என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெடல் எப்படி போடுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே நமக்கு பெடல் போடுறது தான். இப்போ இந்த சக்கரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சக்கரம் வந்து இப்போ நான் கொண்டு போகிற திசையை நோக்கி போகக்கூடாது. இந்த சக்கரம் வந்து நம்மளை நோக்கி, அதாவது நம்ம பக்கமாக நம்ம கையில் வந்து இந்த மாதிரி விரலில் இப்படி சுற்றி விட்டுக்கிட்டே இருக்கணும் ஃபஸ்ட்டு. அந்த மாதிரி சுற்றி விட்டுட்டே இருக்கும்போது நீங்கள் கால் வந்து மிதியில் வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி மிதியில் வச்சுருக்கும்போது அந்த மிதி வந்து ஒரு திசையை நோக்கி போகும். அந்த திசையில் வந்து நீங்கள் காலை வந்து ப்ரெஸ் பண்ணணும். அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு நம்ம சொல்கிற பக்கமாகவும் நகரலாம், அதே சமயம் ஆப்போசிட் பக்கமாகவும் நகரலாம். ஆனால் நம்ம எப்போ சுற்றினாலும் அது நம்ம பக்கமாக இருக்கிற மாதிரி மட்டும்தான் சுற்றணும். அப்படி சுற்றினீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து தையல் வந்து கரெக்டாக விழுகும். இப்போ பாருங்கள், நான் ஒரு பேப்பரை வச்சு உங்களுக்கு அதை காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம கரெக்டான திசையில் நம்ம தைச்சோம் அப்படின்னா அந்த பேப்பர் வந்து உள்ளே போகும். இங்கே பாருங்கள், உள்ளே போகுது. இதே நம்ம ஆப்போசிட்டில் நம்ம தைச்சோம் அப்படின்னா அந்த பேப்பர் வந்து ரிட்டன் ஆகும். அந்த மாதிரி ரிட்டன் ஆகக்கூடாது. அந்த மாதிரி ரிட்டன் ஆச்சு அப்படின்னா நமக்கு தையல் அத்து விடும், அதே மாதிரி ஊசி உடஞ்சிரும், துணியை வெளியே தள்ளும். இந்த மாதிரி 3 பிரச்சனை அதனால் வரும். உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சுன்னா மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக வந்துடும். ஆனால் பெடல் வந்து இந்த பக்கமாக சுற்றாமல் நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போகக்கூடாது. இந்த ஸ்டெப்பை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறமா தான் நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.